முருகப்பெருமான் துணை. மகான் Paraasarishi அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 18.03.2024 திங்கட்கிழமை. சிவஞானியே சூட்சும அவதாரம் சித்திமிகு வள்ளலாய் எடுத்துமே அவனியில் பிரணவ குடில் படைத்து அரங்கனாய் அற்புதம் நிகழ்த்திட நிகழ்த்திட நில உலகம் ஞானபலமாக நிலைத்தன்மை அடையுமென கூறி வகைப்பட துல்லிய ஆசிதனை வழங்குவேன். சோபகிருது செல் திங்கள் திங்களிலே பஞ்சதிகதி சோமவாரம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 5ஆம் நாள் 18.03.2024 திங்கட்கிழமை. தெரிவிப்பேன் பராசரிஷியானும் இங்கனமே உலக நலம் பெற உரைப்பேன். இணையில்லா அன்னதான சேவைதனை மக்களிடை தானும் செயல் வடிவாக்கி அருளுகின்ற சேவைதனில் உலகோர் கலந்து சீடர்களாக சரணடைவு கொண்டுமே தர்மசாலைகளை குவளையமெங்கும் கிளைகளாக தொண்டு வழி பெருக்கி வருகவே. தேசிகன் அவதார மகிமைத்தானும் உலகறியப்பட்டுமே மண்ணுலகம் தனில் ஞானிகள் படை அகிலம் காக்கும் மகாசக்தியாக அறமலர்க்கும் நிலைகள் கூடிய மக்களிடை தயவு நிலை குறைவிலா குருவருள் பலமாக நாடியே எங்கும் தெய்வ சக்தி ஞான சக்தியாக வெளிப்பட்டு வெளிப்பட்டு உலகம் எங்கிலும் விழிப்புணர்வாக ஞானவான்கள் சபை அளவிலா சக்தியாக உருவாக ஆறுமுகப் பெருமான் தலைமை கண்டிடும் வண்ணம் மாற்றம் கலியினில் ஆறுமுக அரங்கன் தொண்டர்களால் உருவாக்கப்படும் தெய்வ சக்திகள் அனுகூலமாகி ஆகிய ஞான தலைமையும் அரங்கனால் வருமுலகில் கண்டு மகிழவே ஞான சித்தர் காலமும் மகான்கள் ஆட்சியாக மாறும். மாறுதலை கலியினில் நடத்தும் மாதவசி அரங்கனே சிறந்த ஞானி. ஆறுமுகனே உம்முள் இருந்து வழிநடத்திட அகிலம் அருகே அணுகிட அற்புதம் நிகழும். துள்ளி ஆசி முற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.